கடவுள் அருள் யூடியூப் சேனல் அனைத்து நேயர்களுக்கும் திண்டுக்கல் ஹரிஹரன் சர்மாவின் பணிவான வணக்கம்.
மீண்டும் ஹரிஹரன் சர்மா. இப்போ இந்த விஸ்வாவசு வருடத்தில் வந்து சந்திரன் ஏற நட்சத்திரமும் ராகு நட்சத்திரம் சுவாதி, லக்னம் ஏற நட்சத்திரமும் ராகு நட்சத்திரம் கும்பம். இப்படி இருக்கும்போது உங்கள் அதாவது சொல்லுவாங்க என்ன சொன்னால், இதில் ஆண் பெண் கணவராக இருந்தால் ஆண் பெண் உறவு இருந்துச்சுன்னா அதில் ரஜ்ஜு பொருத்தம் இல்லைன்னு சொல்லி திருமணத்துக்கு சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து உங்களுக்கு ஜென்ம அனுஜென்ம ஜென்ம அனுஜென்ம பூர்வ ஜென்ம இந்த மூணு ஜென்மத்தின் தொடர்புடையதான் அந்த ராகு நட்சத்திரங்கள் ஒன்றுக்கு ஒன்று. இப்போ நீங்கள் வந்து சதய நட்சத்திரம் பிறந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு திருவாதிரை நட்சத்திரத்துக்காரங்களோ ராகு நட்சத்திரக்காரங்களோ நல்ல நெருக்கமாக வர்றாங்கன்னா நல்லபடியாக அவங்கள்ட்ட பழகுங்க, அவங்கள மதிங்க, அவங்களுக்கு என்றைக்குமே உங்களுக்கு சாதகமாக தான் இருப்பாங்க. இது வந்து ஜென்ம அணுஜென்ம பூர்வ ஜென்மன்னு சொல்லுவாங்க. வந்து இந்த மாதிரி தன்மையோட நட்சத்திரங்கள் தான் இது. அப்போ உங்களுக்கு வந்து உங்கள் நட்பு வட்டாரங்களில் வரக்கூடியவங்க திருவாதிரை நட்சத்திரம் பிறந்தாலும் சரி, சதய நட்சத்திரம் பிறந்தாலும் சரி, சுவாதி நட்சத்திரம் பிறந்திருந்தாலும் சரி, அவங்க உங்களுக்கு வந்து உயிருக்கு உயிராக அவங்கள்ட்ட வந்து நல்லபடியாக பழகுவாங்க, நட்பாக இருந்துப்பாங்க. இந்த நட்சத்திரத்தை பிறந்தவங்க வந்து இந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களில், இப்போ நீங்கள் உதாரணமாக வந்து நீங்கள் சதய நட்சத்திரம் பிறந்திருக்கீங்க, ஒரு மாதம் இருந்தால் அந்த மாதம் சதய நட்சத்திரமும் வரும், திருவாதிரை வரும், சுவாதின்னு வரும். உங்களுக்கு ஏதாவது பிராயச்சித்தங்கள் பரிகாரங்கள் பண்ணணுமா, இந்த நட்சத்திரத்தில் போய் நீங்கள் பண்ணுங்க. ஐயா நீ சதய நட்சத்திரம் பிறந்திருக்கீங்க, இன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரமா, அன்னைக்கு போய் ஒரு பரிகாரம் பண்ணுங்க. ஒரு கோயிலில் முடி காணிக்கை செலுத்துறீங்களா, கொண்டு கொடுங்க. மற்றபடி ஒரு ஆயுஷ் ஹோமம் பண்ணணும், உடல்நிலை சரியாமல் ரொம்ப நாளாக இருக்குது, ஒரு ஆயுஷ் ஹோமம் பண்ணணுமா, பண்ணுங்க. கண்டிப்பாக அதை வந்து ஒரு பரிபூர்ண நல்ல பலன் கிடைக்கும். அந்த பரிகாரங்கள் பலிக்கும் உங்களுக்கு. என்ன ஏற்கனவே நீங்கள் ராகுநட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, இந்த லக்ன ராசி ராகுநட்சத்திலே விழுது, இதை வந்து ஜென்ம நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த ஜென்ம நட்சத்திரம் செய்யக்கூடிய விஷயங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா பிராயச்சித்தங்கள், பரிகாரங்கள், ஹோமங்கள், யாகங்கள், பூஜைகள் இதை நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அதீத நற்பலன்கள் கிடைக்கும். ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய உங்கள் நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்கள் இப்போ திருவாதிரையில் பிறந்திருக்கீங்கன்னா இந்த திருவாதிரை நட்சத்திரம் இங்கே வருதா, வந்து போய் வந்து கோவிலில் போய் பிரார்த்தனை பண்ணுங்க. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையா, இப்போ தரம் ஏதாவது கிளேசங்கள் இருந்துகிட்டே இருக்குதா, அர்த்தநாரீஸ்வரர் கோயில் திருச்செங்கோடு பக்கத்தில் இருக்குது, அங்கே போய் ஒரு தடவை போய் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. உங்கள் ஜென்ம நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு அர்ச்சனை பண்ணுங்க நீங்கள். இல்லை தம்பதியாக இருக்கக்கூடிய பழமுதிர்ச்சோலை, திருப்பரங்குன்றம் இந்த மாதிரி ஆலயங்களுக்கு சென்று நீங்கள் அர்ச்சனை பண்ணுங்க, அது உங்களுக்கு அதீத வெற்றியே கொடுக்கும்.
தோல்விக்கு மேலே தோல்வி, வியாபாரம் பண்ணுறோம், எதுவுமே முதலீடு ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொன்னால் இந்த ஜென்ம நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து லக்ஷ்மி குபேர ஹோமத்தை பண்ணுங்க. நீங்கள் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அரச மரத்தை நூற்றி எட்டு தடவை சுற்றி வாங்க சூரிய உதயத்துக்கு முன்னால், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நோய் நொடிகளை தீர்க்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கும். ஆரோக்கியத்தை உங்களுக்கு பெருக்கும். இப்போ அந்த நட்சத்திரம் இந்த இந்த மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நல்லா மனசில் வச்சுக்கோங்க. நீங்கள் நீங்கள் பிறந்தது சதயமாக இருக்கட்டும், திருவாதிரையாக இருக்கட்டும், சுவாதியாக இருக்கட்டும், எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, பிராயச்சித்தம் பண்ணி உங்கள் கர்ம வினைகளை குறைப்பதற்குண்டான காலகட்டத்தை இந்த ஜென்ம நட்சத்திரம் நீங்கள் பண்ணுங்க. இது உங்களுக்கு ரொம்ப அதீத ஒரு சாதகமாக இருக்கும். பித்திரு தோசை இருக்குங்கிறாங்க, களத்திர தோசை இருக்குங்கிறாங்க, அப்படி இந்த புத்திர தோசை இருக்குங்கிறாங்க. அதெல்லாம் பற்றி கவலையே பட வேண்டாம். இப்போ இதில் இன்னொன்று இருக்குது, சுவாதி நட்சத்திரத்துக்கு புத்திரதா நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. ரொம்ப நாளாக குழந்தை பிறக்கல, கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆச்சு, மூணு வருஷம் ஆச்சு, குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிட்டு இருக்கீங்கன்னா சுவாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் இருக்கக்கூடிய காலகட்டம், அது இரவு நேரத்தில் இருக்கணும். அது ஜோசியத்தை கேட்டால் சொல்லிடுவாங்க. அந்த சுவாதி நாலாம் பாதம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கணவன் மனைவி இணைந்து குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிட்டு, எம்பெருமான் முருகனை பிரார்த்தனை பண்ணிட்டு, நவக்கிரகங்களை குருவை பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் அன்னைக்கு கணவன் மனைவி ஒன்றாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வருஷத்துக்குள்ளேயே நீங்கள் குழந்தை பாக்கியத்தை பார்த்துடலாம். இப்போதானே ஆரம்பிச்சிருக்கு, இன்னும் எட்டு மாதம் இருக்கு. இந்த வருஷத்துக்குள்ளேயே நீங்கள் வந்து எட்டு மாதம் இல்லை, ஒரு வருஷம் முழுசாக இருக்குது. சித்திரை இன்னைக்கு தானே ஆரம்ப விசுவாச வருஷம், இந்த ஒரு வருஷம் முழுசாக இருக்குது. கண்டிப்பாக அடுத்த வருஷத்துக்குள்ளே உங்கள் கையில் ஒரு மழலை செல்வங்கள் கண்டிப்பாக இருக்கும். அதற்குண்டான முயற்சிகள் எத்தனையோ உண்டோ, என்ன உண்டோ, அதை அனைத்துமே நீங்கள் வந்து இந்த திருவாதிரை, சுவாதி, சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த வருஷம் நீங்கள் செஞ்சுக்கணும். அந்த நட்சத்திரத்தில் செய்யணும், பார்த்துக்கோங்க. உங்கள் நட்சத்திரம் சுவாதியில் பிறந்தால் சுவாதியில் பண்ணுங்க, சதயத்தில் பண்ணுங்க, திருவாதிரையில் பண்ணுங்க. திருவாதிரையில் பிறந்திருந்தா திருவாதிரை பண்ணுங்க, சுவாதியில் பண்ணுங்க, சதயத்தில் பண்ணுங்க. சதயத்தில் பிறந்ததுனா அதே மாதிரி தான் திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த நட்சத்திரங்களை பிறந்தாங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதீத நற்பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் ஒரு அடுத்த நல்ல பதிவில் கண்டி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.